ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற walker வந்து பார்த்திங்கன்னா multipurpose walker. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாக்கராக யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா commode chair. And then third வந்து ஷவர் சேராகவும் யூஸ் பண்ணலாம். அண்ட் then fourth வந்து toilet safety frame, and then toilet riser. வாங்க இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கமோட் சேராக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் இதை வச்சுட்டு டாய்லெட் பார்ட் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போது ஷவர் சேராக யூஸ் பண்ணிக்கலாம். இது அலுமினியம் மெட்டீரியல், அதனால் உங்களுக்கு ரஸ்டிங்னா உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. அதனால் நீங்கள் ஷவருக்கு நல்லா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு நீங்கள் வெஸ்டர்ன் காசெட் இருக்குன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் காசெட் மேலே நீங்கள் டேரெக்டாக இதை வச்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட் இதை வந்து வெஸ்டர்ன் காசெட்டாக அசியூம் பண்ணிக்கோங்க. வெஸ்டர்ன் காசெட் மேலே நீங்கள் ஜஸ்ட் இதை அப்ளை பண்ணிடலாம். இப்போது நீங்கள் வெஸ்டர்ன் காசெட் மேலே வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ எல்டர் பர்சன்ஸ்னால் உங்களுக்கு உட்கார கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்போ இது வந்து ஹைட்டு யூஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நார்மல் வெஸ்டர்ன் கமோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் உட்காந்து எழுந்துக்க கஷ்டப்படுவாங்க. அப்போது இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதுவாக யூஸ் பண்ணிக்கலாம், டாய்லெட் சேஃப்டி ஃப்ரேமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை பிடிச்சி நீங்கள் எழுந்துக்கிற மாதிரி இருக்கும். வாங்க இப்போ இதை நம்ம எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டாய்லெட் பாட்டை எடுத்துக்கணும். நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் தான் இதை ரிமூவ் பண்ண முடியும். அதான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே ரெண்டு கிளிப் இருக்கும் ரெண்டு சைட்லையும். அதை நீங்கள் இது பண்ணி பண்ணிவிட்டு நீங்கள் ட்ராக் பண்ண வேண்டியதான். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் மேலே புல் பண்ணிங்கன்னா போதும். புல் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணி இப்போ இதை நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். மேலே இங்கே இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபோல்ட் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஹைட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எப்படின்னா உங்களுக்கு இங்கே பாயிண்ட்ஸ் இருக்கும், புஷ் பட்டன் சொல்லுவோம். இந்த புஷ் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணிங்கன்னா மேலே வரும். இதை ப்ரெஸ் பண்ணிட்டு டவுன் பண்ணி இங்கே ஃபைவ் சிக்ஸ்ன்னு போட்டிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஃபைவ்ல வைக்கிறீங்கன்னா எல்லா இதுலேயுமே வந்து ஃபைவ்ல வைக்கும்.
ப்ராடக்ட் வாங்கணும்னா V S M Kare dot இன்ல purchase பண்ணிக்கலாம். ஆர் கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். Thank you.